வணக்கம், இது Tamil dialogue two point O. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அங்கே வந்து சௌந்தர்யா அக்காவுடைய அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் தான், ஆர்கானிக்காக வந்தது கிடையாது. ஒரு பெரும் கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராவது இவங்கள எக்ஸ்போஸ்லாம் பண்ண தேவையில்லை, இவங்க பண்ணுறத வந்து வெளியே சொன்னால் உடனே வந்து பாஞ்சு கடிக்க வந்துடுறாங்க, அதனால எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்னு ஆல்ரெடி வர்ஷினி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ இப்போ போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின், அப்புறம் பவித்ரா, நடுவில் வந்து அவர் ரயான், மூணு பேரும் வந்து அவங்கள வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, அவங்க கேம் ஆடுறாங்க, அதெல்லாம் நம்பாத அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவங்களும் அழுதுட்டாங்க அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில். ஆனாலும் பத்தலைல்ல, ஏன்னா பெரிய அலிகேஷனில். அப்போ நம்ம ஒன்றுமே பண்ணலையா, மொத்தமாக மாட்டிக்கிட்டோமா, இங்கே வெறும் ரியாக்ஷன் கொடுத்து காசு கொடுத்துட்டு வெளியில் பிஆர் செட் பண்ணிட்டே வந்துட்டோமா, ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தோணுது இல்லை. ஸோ என்ன பண்ணுறாங்க, கன்ஃபெஷன் ரூம்குள்ளே என்னை கூப்பிடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸும் கூப்பிடுறாரு. போனதுக்கப்புறம் அங்கேயும் அழுக அழுகுறாங்க. அப்படியே என்னை வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே வந்து ஒரு நாலு பேர் சொன்னாங்க, வெளியிலேருந்து வந்தவங்க, வெளியில் அப்படி தானே இருக்கு அப்படின்னா அவர் சொன்னார், வெளியில் அந்த நாலு பேர் தானே சொல்லியிருக்கிறாங்க, எல்லாமே அப்படி இருக்க முடியாதுல்ல. இங்கே ஒரு பதினாலு வாரம் இருக்கிற, இங்கே பதினாலு வாரம் இருக்கிற விஷயத்த, நடந்த விஷயங்களை வந்து ஒரு ரீல் வந்து எத்தனை செகண்ட் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க வந்து ஒரு அறுபது செகண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அழுதுட்டே ஒரு முக்கால்வாசின்னு வச்சுங்களேன். கடைசியாக வந்து தெளிவாயிட்டாங்களாம். ஸோ நடுவில் அவங்க சொல்கிறது ஒரு அறுபது செகண்ட் அப்படின்னும் போது அவர் சரி முப்பது செகண்டோ அறுபது செகண்டோ அந்த பதினாலு வார வாழ்க்கையை வந்து அதுக்குள்ளே சொல்லிட முடியுமா? அதில் வந்து க்யூட்டான ரியாக்ஷன் தானே போட முடியும், அதனால தானே போட்டிருக்காங்க. இப்போ வந்து பதினாலு வார வாழ்க்கையை சொல்லிட முடியுமா முப்பது செகண்டில் இல்லை நாற்பது அறுபது செகண்டில் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவங்க வந்து முடியும் முடியாதுன்னு தானே சொல்லணும், இல்லை அமைதியாவது இருக்கணும், எனக்கு தெரியலையே அப்படின்றாங்க. ஆ ஓகே, அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது, ரியாக்ஷன் மட்டும் தானே போட முடியும், அதுதான் பண்ணுறாங்க, உங்களை பிடிச்சவங்க பண்ணுறாங்க. உங்களுடைய ரீல் வந்து உங்களுடைய ரியாக்ஷன் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, பட் உங்களை பிடிச்சவங்க ரசிப்பாங்கல்ல. நீங்கள் யாரை வந்து பார்ப்பீங்க? பிடிச்சவங்கள தான் பார்க்கணும். நீங்கள் கஷ்டப்படும் போது உங்க கூட யார் இருந்தா? யாரும் இல்லை. நீங்கள் பணம் லாஸ் பண்ணீங்கல்ல, அந்த ஸ்கேமில் மாட்டி பதினேழு லட்சம் அம்போன்னு போச்சு இல்லை, அப்போ யார் இருந்தா? யாரும் இல்லை. யோ விஷ்ணு, அப்போல்லாம் நீ இல்லையா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுச்சு அங்கே. ஸோ யாரும் இல்லை அப்படின்றாங்க. இந்த வாய்ப்பு வரும்போது யார் இருந்தா? யாரும் இல்லை அப்படின்றாங்க. அப்படியா? உள்ளே அனுப்பும் போது உள்ளே வரும்போது ட்ரெஸ் எல்லாம் கூட அவர் தானே வாங்கி கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அவரே சொன்னது தானே இது, ட்ரெஸ் வாங்க போனால் செருப்பால் அடிப்பாங்க அப்படின்னு, அதாவது இவங்க ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா. ஸோ இவங்க வந்து யாரும் இல்லை யாரும் இல்லை யாரும் இல்லை அப்படின்றாங்க. அப்போ இப்போ மட்டும் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் உங்களுக்கு அழணும் போல தோணுச்சுன்னா இப்போ உட்காந்து ஓரமாக அழுங்க, அதுக்கப்புறம் தைரியமாக வந்துருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, என்ன வெறும் க்யூட் க்யூட்டை வச்சே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் கரெக்டாக தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டாரு.
எனக்கு சிரிப்பு. அவங்க வந்து உடனே ஷாக் ஆகுறாங்க, என்னது கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை கவர் பண்ணுவார்ல சொல்லிட்டு, நேற்று கூட வந்து ரவீந்திரனை கூப்பிட்டு பேசும்போது ரெண்டு வாரமாக நீங்கள் இங்கே இருந்திருக்கிறீங்க அப்படின்னதும் ரவீந்திரன் பதறி போயிட்டு, இல்லை பிக் பாஸ் ஒரு வாரம் தான் இருந்தேன் அப்படின்னு சொன்னதும், ஒரு வாரம் வீட்டில் ஒரு வாரம் மனசுல அப்படின்னார்ல. ஏன் அதுக்கப்புறம் மனசுல இல்லையா, தூக்கி வெளியே போட்டிங்களா? ஸோ அந்த மாதிரி இங்கே ஒரு கவர் அப் பண்ணுறாரு. ஆனால் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவே சொன்ன மாதிரி தான் இருந்தது. வெறும் க்யூட், ஆமாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க, ஃபுல்லாக வெறும் க்யூட்டு தான், கொஞ்சம் தைரியம் இருக்குது, கொஞ்சம் தைரியம் இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அது அவ்வளோதான், அது போதும்ல. நீங்கள் வந்து நிஜமாக தானே இருக்கிறீங்க, ஜென்யூனாக தானே இருக்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணீங்கல்ல, அவர் ஓகே சொல்வாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, அது ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆர்கானிக் தான் அப்படின்றாங்க. அதுவே காமெடி தான். ஏன்னா அப்போவே விஷ்ணு வந்து மாட்டிக்கிட்டாரு. விஷ்ணு மாதிரியான ஆள்கிட்ட இந்த மாதிரி வேலையை கொடுக்குறதே வந்து ஒரு ஆபத்தான விஷயம். இதெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தா பவித்ராக்கு கீழவோ இல்லை பவித்ராக்கு கொஞ்சம் மேலவோ சௌந்தர்யா ஓட்டு இருந்திருந்தா நம்மளும் வந்து பெருசாக அதை விமர்சனம் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் எடுத்துட்டு போயிட்டு டாப்ல கப்பு வாங்குற லெவல்ல போறாங்கல்ல, அதுதான் அயோக்கியத்தனம் அப்படிங்கிறோம். அதுதான், அதுக்கு பேர் தான் ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறோம். உழைப்பா போடலைன்னு இவங்களுக்கும் தெரியும், எஃபோர்ட்டை போடலன்னு தெரியும், கேம் ஆடலன்னு தெரியும். ஆனால் வந்து ரா ரியல், என்ன ரா ரியல்? இவங்க ப்ரப்போஸ் பண்ண காட்சி வந்து அது வந்து ஒரிஜினலாக முன்னாடி அவருக்கு தெரியாது. அப்படி தெரியாதுன்னா தெரியாதுன்னு அமைதியாக சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனால் அங்கே ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, அந்த ப்ரப்போசல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, டேய் இது உனக்கு முன்னாடியே தெரியாது அப்படின்றாங்க. உடனே ஜாக்லினை பாஞ்சு திட்ட ஆரம்பிச்சிட்டா, அப்படி கடிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படி. ஏன்னா அதானே பண்ணுவார் அவர் சீசனில், போன சீசனில் பார்த்தோம்ல, அது பாயிண்டடா ஒன்று கூட சொல்ல வராது. இதில் இவரு சொல்றது உளருவார் அப்படியே. இதில் இந்த பீஸு சொல்லுது முத்துக்குமரனை பார்த்து, வெறும் வாயை வச்சே வந்துட்டீங்க, வாயை வச்சு வந்தாரா முத்துக்குமரன், நீ பார்த்த இவன் பிளேயர்ல பிரதீப் இருந்திருந்தா லெஃப்ட்ல தட்டி விட்டுருந்தாரு இந்த டம்மி பீஸை. இவர் வந்து உள்ள வந்து இன்னொரு கண்டஸ்டன்ட்டை பார்த்து வெறும் வாயின்னு சொல்றேன்னா உனக்கு எவ்வளோ இருக்கணும், ம் இப்படி வந்து சீண்டி விடுவ வெறும் வாய். ஆனா உன்ன மாதிரி ஆளுகிட்ட இருந்து அவ்வளவுதானே எதிர்பார்க்க முடியும். என்ன நேர்மையா பண்ணிட்ட. அங்க வந்து கழுவி கழுவி கெட்ட கெட்ட வாரத்துல திட்டிட்டு இருந்தது கடைசி வாரத்துல அந்த புள்ளி கேங் லீடர். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அங்க போறதுக்கு பயந்துட்டு தொடர்நடுங்கி மாதிரி ஓரமா இருந்த ஆளு இவர் வந்து சொல்ற அப்படி வெறும் வாயை வச்சு வந்துட்டாங்களாம். அவ்வளோ பெரிய வாய்ப்பு. நான் விஷ்ணு சைடு இருந்து பார்த்தாலுமே அவ்வளோ பெரிய வாய்ப்பு. பிரதீப் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வெளியே போயிட்டா அப்படி. இப்போ மற்றவங்கள இறங்கி விளையாடுறதுக்கு அடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு.
மொத்தத்தையும் விட்டுட்டு உளறிட்டு தெரிஞ்ச ஆளு. இதுல ப்ரிடிக்ஷன் பண்றது எல்லாமே டுபாக் ஒரு ப்ரிடிக்ஷன் தான். அது கமல் சாரே வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு நிறைய முறை. இப்போ இவர் வந்து சொல்றாரு வெறும் வாயாம், ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், கேம் பிளேவா இருக்கட்டும், மெமரி டாஸ்க்கு, பிசிக்கல் டாஸ்க்கு, இல்லை நீங்க அறம் சார்ந்து ஏதாவது பேசணும்னாலும் சரி, எல்லாத்துலேயுமே அவன் தான் இருக்கிறான் டாப்ல. அவன் உழைப்புக்கு பக்கத்துல கூட போக முடியாது. அப்படி ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு முட்டு கொடுக்க வந்துட்டு வெளியில பிஆரை செட் பண்ணிட்டு, இவரே ஒரு பிஆர் தானே, முட்டு கொடுத்துக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இங்கே ரா ரியலா இவங்க அங்கே வந்து அவர் வந்து வெறும் வாயை வச்சு வந்துட்டாராம். அவர் அளவுக்கு நீ பிளே பண்ணிருக்கியா முதல்ல உன் சீசன்ல? இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் நீ பார்த்துருப்பியா? இல்லை கொஞ்சமாவது திங்க் பண்ண முடியுமா அந்த லெவல்ல? பேச கூட வராதுங்க. உளறிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து இன்னொருத்தரை பார்த்து வெறும் வாய். ம் ஏன்னா அவங்க கொடுத்த இன்புட் தானே இவரும் இவங்களும் சொல்றது. வெறும் தமிழ் தெரிஞ்சா போதும் அப்படியே மேலே வந்துடலான்னு இப்போதான் எனக்கு புரியுது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு தமிழ் ஷோவில் வெறும் தமிழ் தெரிஞ்சா போதும் மேலே வந்துடலாம் போல. மற்றவங்கெல்லாம் என்ன வெளி மாநிலத்துக்கு வந்தாங்களா? இல்லை மற்றவங்க யாருக்குமே தமிழ் தெரியாதா? என்ன சொல்ல வராங்க இவங்க? ஸோ அந்த லவ் ட்ராமாக்கு வந்தோம்னா அது பக்கா ஃபேக்கு, முன்னாடியே பிளான் பண்ணது நல்லாவே தெரியுது. அதை இவங்க ப்ரப்போஸ் பண்ண அவர் வந்து அப்படியே ஜாக்லின் கேட்டதும் பாஞ்சு போயிட்டு அவர் சீசனில் என்ன பண்ணாரோ அதை தானே பண்ணாரு. நீ இருக்கியே, நீ ஒன்று பண்ணுற பத்தியா, நீ இது பண்ணுற பத்தியா, அதுன்னு ஏன் உனக்கு அவ்வளோ பதட்டம் வருது? பதட்டம் வந்தால் உளர ஆரம்பிச்சிருவ, ஏன் உனக்கு அவ்வளோ பதட்டம்? ஸோ எல்லாமே செட்டப்பு க்ளீனாக தெரிஞ்சு போச்சா? இதில் அவர் வெறும் வாங்குறாரு. இப்போ பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, நீ அவ்வளோ தைரியமாக ப்ரப்போஸ் பண்ணுற, அவர் ஏற்றுக்கிட்டு இருக்கலாம், ஏற்றுக்காம கூட போகலாம், ஆனால் உனக்குள்ள ஒரு தைரியம் இருந்தது இல்லை, கொஞ்சம் அறிவு கொஞ்சம் தைரியம் இருக்கு, கியூட் நிறையா இருக்கு, இது போதுமே. ஆனால் இந்த சென்டென்ஸை வச்சு பார்க்கும்போது பிக் பாஸ் இன்டைரக்டா ஒரு மெசேஜ் சொல்றாரு. பிக் பாஸ் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, இந்த ஷோ மேலே, பிக் பாஸ் மேலேயும். ஸோ அவர் சொல்றது என்னன்னா, வெளில பேசுறதெல்லாம் விடுமா, கியூட்டு தான், வெறும் கியூட்டு தான் இருக்கு, ஆமா கொஞ்சம் அறிவு இருக்கு, கொஞ்சம் தைரியம் இருக்கு, கரெக்டாக தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாருல. இதை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கப்பு கொடுக்கணுமா? நீங்களே சொல்லுங்க. ஸோ அப்படியெல்லாம் கப்பெல்லாம் கொடுத்துட மாட்டோம், இந்த ஷோவுடைய தரத்தை இறக்கிட மாட்டோம்னு சொல்லிட்டு பிக் பாஸே அங்கே இன்டைரக்டாக சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்புறம் சில சம்பவங்களை சொன்னார். உங்கள் அப்பா இதை பார்த்தா ரசிப்பாரா அப்படின்னு கேட்டார். இப்படியெல்லாம் பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தேத்தி எடுத்துகிட்டு வராரு. இந்த கேரக்டர் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், தனலட்சுமி கேரக்டர் போய் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் இதுவான உடனே அதெல்லாம் அதுவும் ஒரு செட்டப் தான் வச்சுங்களேன். இவங்க மக்களை ஏமாத்த நினைக்கிறாங்களே, அங்கே தான் நம்ம கோவமே வருது. இவங்க சொல்கிறாங்க, நீங்க எப்போ உள்ளே வருவீங்க, நீ என் மனசுல வந்துட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நீங்க எப்போ உள்ள வருவீங்கன்னு கேட்குறாங்க. ஏழு வருஷமா ட்ரை பண்றாங்களாம் இவங்க. போன வருஷம் இவங்க ஃப்ரெண்ட் இருந்தாரு. பிக் பாஸ் எப்பயாவது உள்ள வந்திருக்கிறாரா? இதுவரை பிக் பாஸ் யாராவது இங்க ஷோல பார்த்துருக்குறோமா? வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் புதுசா பாக்குறவங்களுக்கு கூட தெரியும். ஆனா ஏழு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற, போன வருஷம் இவங்க ஃப்ரெண்டு உள்ள இருக்கும்போது இவங்க வீடியோ காலில் வந்து பேசினாங்க. இவங்க அந்த பிஆர் ஒர்க்கில் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க வெளியே இருந்து.
இவங்களுக்கு தெரியாதான் பிக் பாஸ் உள்ள வரமாட்டாருன்னு. நீங்க எப்போ வருவீங்க பிக் பாஸ்? அடேங்க அப்பா, பாக்குறவன்லாம் பைத்தியக்காரனே நினைச்சிட்டு இருக்கேன் இன்னும் நீ அதை கேட்குறாங்க. உடனே வந்து மூக்குள்ள தண்ணி ஒழுகுது, எனக்கு ஜூம்லாம் வைக்காதீங்க, கியூட்டு, ஏ வாவ் கியூட். உடனே வந்து அதான் முந்தானி இருக்குல்ல எடுத்து தொலைச்சிக்கோ அப்படின்னாரு. ஸோ எடுத்து தாவணி இருக்குல்ல தொடச்சிக்கோ அப்படின்னா அவங்க எடுத்து தொடச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜூம்லாம் வைக்காதுங்க, எல்லாரும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. இல்லை நீ க்யூட்டாக தாம்மா இருக்கிற, அதான் நானே சொல்கிறேன்ல, நான் எதுக்குமா சேஃப் கேம் எல்லாம் ஆடணும், நான் கரெக்டாக தாம்மா சொல்கிறேன், உண்மையாக தாம்மா சொல்கிறேன், லவ் யூமா அப்படின்லாம் அவர் சொல்லி ஆறுதல் பண்ணி போய் விளையாடுமா அப்படின்னு ஆடணும்னு தோணுச்சுன்னா ஓரமாக உட்காந்து அழு, அதுக்கப்புறம் நீயே திரும்பி வந்துருவோமா, இதுக்கு முன்னாடி நீ தானம்மா திரும்பி வந்திருக்கிற, வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. இவங்களும் வெளியே வரும்போது அவங்களுக்கும் தெரியும், எல்லாம் பார்த்த உடனே தெரியும், கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம மூஞ்சன்னு. அதெல்லாம் தான் அவங்க கியூட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பண்ற விஷயங்கள். ஸோ இது வந்து வேற ஒரு பிளேயர் இன்னொரு பிளேயரை பார்த்து கமெண்ட் பண்ணது கிடையாது, இல்லை வன்மத்தை கொட்டினது கிடையாது. சௌந்தர்யாவை வச்சுக்கிட்டு பிக் பாஸ் சொன்னது வெறும் கியூட்டு தான், கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சோண்டு தைரியம் இருக்கு, கொஞ்சம் அறிவு இருக்கு அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி பிளேயருக்கு கப்பு கொடுக்கணுமா மக்களே? நீங்களே சொல்லுங்க. இது இது மட்டுமே கேஸ் இல்லை, கேஸ் பெரிய கேஸு, ரொம்ப பெருசாக இருக்கு, பெரிய நீளமாக இருக்குது. அது திரும்ப திரும்ப சொல்ல வேணாம்னு பார்க்குற, பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஆளுக்கு, இந்த மாதிரியான ஒரு நபருக்கு கப்பு போய் சேரணுமா, கொடுக்கணுமா, அங்கே ஓட்டை போடணுமான்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு, ஸ்பெஷல் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்றாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவரும் கலாச்சிட்டு தான் இருந்தாரு. நீ என்கிட்டயே வந்து மீல்ஸ் அப்படின்னா என்னது ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆர்டர் போட்ட ஆள் இல்லை நீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கலாச்சிட்டு இருந்தாரு. ஸோ கலாச்சிட்டு ஊமை குத்தா குத்தி அனுப்பியிருக்காரு அப்படின்னு தான் அதை நான் பார்க்குறேன். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.